ஹாய் காய்ஸ், படத்தோட ஸ்டார்டிங்ல நம்ம ஹீரோயின் ஈரானுக்கு போறாங்க. அவங்க ஒரு கேமரால ஒரு பதிவை சொல்றாங்க. நான் யாரோட பெர்மிஷனும் இல்லாம தனியா அந்த இடத்துக்கு போறேன். நான் உயிரோட வருவேனான்னு எனக்கு கேரண்டி இல்லை. ஆனா நான் அந்த இடத்துக்கு ஒரு குகையை தேடி போறேன். அங்க மறைஞ்சிருக்க எங்களோட ஹிஸ்டரிய கண்டுபிடிக்க போறேன் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணிட்டே போறாங்க. இன்கேஸ் நான் மட்டும் இந்த நாட்டை சேர்ந்தவங்க கிட்ட மாட்டினேன்னா என்ன கல்லாலே அடிச்சு சாவடிப்பாங்க. ஆனா அவங்க கிட்ட மாட்டாம எஸ்கேப் ஆக எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவங்க அவங்க அப்பாவோட ஃப்ரெண்டை பார்க்க போறாங்க. அவருக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு. நீ எங்க வந்த, இந்த வழியா வா அப்படின்னு சொல்லி அவரோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. நான் அந்த குகையை பார்க்க தான் வந்திருக்கேன், எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்றத ஹீரோயின் சொல்ல அவர் வீட்டுக்குள்ள இருக்கிற ஒரு குகையை காமிக்கிறாங்க. இந்த வழியா போனானா நம்ம கீழே இறங்கி அந்த குகையை பார்க்கலாம்னு சொல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து கீழே போறாங்க. ஆனா அந்த இடத்துக்கு அவங்க ஆட்கள் எல்லாம் அந்த இடத்த செக் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட மாட்டாம நம்ம போகணும்னு சொல்லி இவங்க டார்ச் லைட் அடிச்சு நடந்து போயிட்டே இருக்க இப்ப அவங்க நாட்டை சேர்ந்த ஆட்கள் அந்த இடத்துக்கு சத்தம் கொடுத்துக்கிட்டே வருவாங்க. இதனால அவங்க அப்பா ஃப்ரெண்டும் இதுக்கடுத்து இங்க போனா நம்ம மாட்டிப்போம், நம்ம உயிருக்கே ஆபத்து, நம்ம ரிட்டர்ன் போயிடலாம்னு சொல்ல இதை கேட்ட ஹீரோயின் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கேன், அந்த குகையை பார்க்காம நான் போக மாட்டேன், இன்னும் கொஞ்ச நேரம் எனக்கு டைம் கொடுங்க, நான் போய் பாத்துறேன்னு சொல்ல சரி வான்னு சொல்லி அந்த குகை கிட்ட கூட்டிட்டு போறாங்க. ஆனா அந்த இடத்துல பழைய வார்த்தைகளால எழுதப்பட்ட செவுரு இருக்கும். அதை பார்த்த ஹீரோயின் அதை படிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ அங்க இருந்த அந்த வயசானவரும் டைம் ஆயிட்டே இருக்கு, நம்ம எப்ப வேணா அவங்க கிட்ட மாட்டிப்போம், சீக்கிரமா போகணும்னு கொஞ்ச நேரம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கையாலேயே அந்த வார்த்தையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்க இப்ப அங்க இருந்த ஒரு இடத்துல சுத்தியால உடைக்கிறாங்க. அந்த நபரும் சத்தம் கொடுத்தா மாட்டிப்போம் வா அப்படின்னும் போது இங்கதான் அந்த வழி இருக்கு, இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கு, இதுக்குள்ள நான் போயே தீருவேன்னு சொல்லி வேகமா அடிச்சுக்கிட்டே இருக்க அந்த பாறை அப்படியே உடஞ்சு உள்ள அவங்க நகர்ந்து போறாங்க. ஹீரோயினும் கேமரால இத பாருங்க அப்படின்னு சொல்லி உள்ள ஒரு கருப்பு கல்லால ஆன மாட்டோட சிற்பம் இருக்கும். அது மேல நிறைய பழைய வார்த்தைகளால செதுக்கப்பட்டு இருக்கும். அதெல்லாம் ஹீரோயின் கேமரால ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருக்க இப்ப அவங்க அப்பா ஃப்ரெண்டும் இதுக்கடுத்த நான் இருந்தா மாட்டிப்பேன், எனக்கு குடும்பம் இருக்கு, என்னை மன்னிச்சிரு, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு வேக வேகமா அந்த இடத்த விட்டு போறாரு. ஹீரோயினுக்கு ரொம்ப பதட்டம். அவங்களும் இதுக்காக என் அப்பா அவரோட உயிரே விட்டுருக்காரு, அவருக்காக நான் இதை செஞ்சுதான் ஆகணும்னு சொல்லிட்டு வேக வேகமா அது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்றாங்க. இப்ப பண்ணிட்டே இருக்க வெளியே பயங்கரமா சத்தம் கேக்குது. இங்க இருந்து போன்னு சொல்லி ஹீரோயின் வேகமா வெளியே வராங்க. ஆனா வெளியே வந்த ஹீரோயின் ஒருத்தர் தூக்குல தொங்குறத பார்த்து அதிர்ச்சி ஆகுறாங்க. இப்ப அந்த இடம் எல்லாமே உடஞ்சி செதுரு. பதட்டத்துல ஹீரோயினுக்கு கண்ணு முன்னாடி இருக்கிறது எதுவுமே தெரியல. ஒரே தூசியா சத்தமா இருக்கு. உள்ள இருந்தா அந்த குகைக்குள்ள மாட்டிக்கும்னு சொல்லி வேக வேக வேகமா வெளியே வராங்க. வெளியே வர வழியும் அவங்களுக்கு தெரியல. அவங்க அப்பா ஃப்ரெண்டு பேரை சொல்லிக்கிட்டே போக அவரும் நான் இங்கதான் இருக்கேன், உன் கையை கூட அப்படின்னு சொல்லி வேகமா அவரு வெளியே இழுத்துறாரு. இப்ப ஹீரோயினும் பயந்து கீழே விழுத, நீயும் உங்க அப்பா மாதிரி கிறுக்குத்தனமா பண்ற பாத்தியா அப்படின்னு சொல்ல, என் அப்பா ஒண்ணு கிறுக்குத்தனமா பண்ணல, அந்த கல்லு அந்த கல்லை தேடி போறவங்க எல்லாருமே அவங்க உயிரை இழந்துருவாங்க அப்படின்னு சொல்ல இங்க வந்து படத்தோட பேரை போட்டு ஆரம்பிக்கிறாங்க. நீங்க பார்த்து கொண்டிருப்பது voice movie short. So மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இப்போ ஹீரோயின் அந்த கல்லை தேடி போகக்கூட பயணத்தை டாக்குமெண்ட்ரியா எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நபரை வச்சு வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப ஹீரோயின் அவங்கள பத்தி சில விஷயத்த சொல்றாங்க.
அவங்க லண்டன்ல ப்ரொஃபசர். அது மட்டும் இல்லாம ஆர்கியாலஜில அவங்க பிஹெச்டி ஸ்காலராகவும் இருக்காங்க. அதனால அந்த கல்லை பத்தி அவங்களுக்கு தெரிஞ்ச சில தகவலை சொல்றாங்க. இந்த கல்லால வாழ்க்கைய அடுத்த லெவல் கொண்டு போக முடியும், கேட்ட எல்லா வரத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த கல்லு. இந்த இந்த கல்லை பத்தி உங்களுக்கு எப்படி தெரியும், இது யார் உங்ககிட்ட சொன்னாலும் போது எங்க அப்பா இதை பத்தி ரிசர்ச் பண்ணாரு, அவர் அந்த கல்லை பத்தி நிறைய இன்ஃபர்மேஷனா கலெக்ட் பண்ணி வச்சிருக்காரு. அதுல ஒரு விஷயமா தான் நான் ஸ்டார்டிங்ல ஈரானுக்கு போய் சில இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணேன்னு சொல்ல சில விஷயம் கேள்விப்பட்டேன். உங்க அப்பா மென்டலா பிரச்சனை இருந்ததுன்னு சொன்னாங்களே உண்மையான்னு கேட்க, எதனால இதை கேக்குறீங்க, அவரே அவரை கொலை பண்ணனாலயா? இப்போ சரி வாங்க அந்த கல்லை பத்தி நம்ம ரிசர்ச் பண்ண ஆரம்பிக்கலாம் சொல்லிட்டு போறாங்க. இப்போ ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இடத்துல இருந்த ஒரு அரசர்கிட்ட இந்த கல் இருந்தது. அந்த கல்லால அவர் ஆசைப்பட்ட எல்லாமே நடந்தது. ஆனா அந்த கல்லை ஒருத்தங்க திருடிட்டாங்க. அதை திருடின கொஞ்ச நாள்லயே அவரோட ப்ராப்பர்ட்டி எல்லாமே போயிடுச்சு. ஏன் அவரோட மனைவி அவரை விட்டு போயிட்டாங்க. நிறைய பிரச்சனை அவருக்கு ஏற்பட்டது. ஆனா இந்த கல்லோட சில விஷயங்கள் ஈரானுக்கும் இங்கேக்கும் சில லிங்க் இருக்கு. அந்த கல் இன்னுமே இங்க பாரிஸ்ல தான் இருக்கு. அதை பத்தின டீட்டெயில் இங்க தான் மியூசியம்ல இருக்குன்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. அங்க ஒரு கல்வெட்டு இருக்கும். அதுல அந்த கல் இப்ப கடைசியில எங்க இருக்குன்னு சொல்லி மார்க் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனா இந்த லாங்குவேஜ் எனக்கு புரியாது, ஆனா இதை தெரிஞ்ச நபர் எனக்கு தெரியும்னு சொல்லி ஹீரோயின் இப்போ சர்ச்சுக்கு போறாங்க. அங்க சர்ச்சில் ஹீரோயினோட ஃப்ரெண்டு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அவருக்கும் நிறைய லாங்குவேஜ் தெரியும். அவர்கிட்ட உதவி கேட்கலாம்னு சொல்லி லாக் பண்ண சர்ச்சை யாருக்கும் தெரியாம ஓபன் பண்ணிட்டு உள்ள போறாங்க. ரெக்கார்ட் பண்றவரும் நீங்க எல்லாமே ப்ராப்பரா பெர்மிஷனோட பண்ண மாட்டீங்களான்னு கேட்க, இதான் ஒரே வழி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேல கூட்டிட்டு போறாங்க. பார்த்தா அங்க இருந்த கிளாக்க உங்க ஃப்ரெண்டு ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பாரு. அவரு ஹீரோயினை பார்த்தோன்னே திரும்ப வந்துட்டியா, தயவு செஞ்சு இந்த வாட்டி ஹெல்ப் கேட்காத, நான் பண்ற நிலைமையில இல்ல அப்படின்னு சொல்ல, நான் ஈரானுக்கு போய் சில டீட்டெயில் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டேன், இப் நீ வந்தாதான் எனக்கு அதோட மீனிங்லாம் புரியும், ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்ல, என்ன விளையாடுறியா சொல்லிட்டு ரெக்கார்ட் பண்றவர்கிட்ட, பாஸ் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், இவ கூட இருந்தீங்கன்னா சத்தியமா நீங்க ஏதாவது பிரச்சனை மாட்டிப்பீங்க, இவளை விட்டு விலகி இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்ல, ஏன் என்ன ஆச்சுன்னு கேட்க, போன வாட்டி இவ ஹெல்ப் வேணும்னு என்னை கூட்டிட்டு போய் கடைசியில ஜெயில தான் நான் உட்கார வச்சா, இவ பேச்ச கேட்டுட்டு நான் வர விரும்பல அப்படின்னு சொல்ல, ப்ளீஸ் எனக்காக நான் ஹெல்ப் பண்ண அப்படின்னு கெஞ்சி கெஞ்சி கேட்க, சரி ஒத்துக்கிறேன், ஆனா இதுதான் லாஸ்ட் டைம் அப்படின்னு சொல்ல, இப்ப ஹீரோயினோட ஃப்ரெண்டும் மியூசியம்ல இருக்கிறவங்க கிட்ட பெர்மிஷன் கேட்டு ஹீரோயினும் ஃப்ரெண்டும் ரெக்கார்ட் பண்ற ஒரு மூணு பேர் போறாங்க. அப்ப அங்க இருந்த வார்த்தைகளை அவர் படிச்சு காமிக்க அது எதுவுமே கனெக்ட் ஆகவே இல்லை. இதுல வேற ஏதோ ஒரு வார்த்தை மிஸ் ஆகுது, இதை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி அந்த கல் அப்படியே ஹீரோயின் எடுத்து பின்னாடி சில லிக்விடா ஊத்துவாங்க. ஃப்ரெண்டுக்கும் நான் சொல்லல, கண்டிப்பா இந்த வாட்டி ஜெயில கம்பியை நம்ம விடமாட்டா போல, இதெல்லாம் பண்ணாதடி, வசமா மாட்டி போன போது கொஞ்ச நேரம் வாயை மூடுங்க அப்படின்னு சொல்லி அதை கிளீன் பண்ணி இப்ப நெருப்பால பத்த வைப்பாங்க. அந்த இடத்துல மறைஞ்ச ஒரு வார்த்தை தெரியும். அந்த வார்த்தையை இப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படிக்க ஆரம்பிப்பாங்க. அதுல என்ன எழுதியிருக்கும்னா, அதாவது ரொம்ப பழமையான இடம், அந்த இடத்துல சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் போகக்கூடிய இடையில அந்த கல்லு மறைக்கப்பட்டு இருக்குன்னு சொல்லி போய மாதிரி அந்த லைன் இருக்கும். இதை படிச்ச ஹீரோயினும் அவங்க ஃப்ரெண்டும் பாரிஸோட மேப் எடுக்கிறாங்க. சோ சில மிடில இருக்கிற ஒரு இடம், அந்த இடம் ஆழமாவும் இருக்கணும், அதே நேரம் மேலோட்டமாவும் இருக்கணும்னு சொல்லிட்டு இவங்க ரிசர்ச் பண்ணும்போது இவங்களுக்கு ஒரு இடம் கிடைக்குது. அது டனல் கீழே இருக்கு. அந்த இடம் மியூசியமா இப்ப கவர்மெண்ட் அதை அறிவிச்சிருக்காங்க. அந்த இடத்துக்கு போனா நம்மளுக்கு சில டீட்டெயில் கிடைக்கும்னு சொல்லி ஹீரோயின் ஃப்ரெண்டை கூப்பிட இல்ல நான் வரலன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இப்ப ஹீரோயினும் கேமரா ஷூட் பண்றவரோ ரெண்டு பேரும் கீழே இருக்கிற அந்த டனலுக்கு போவாங்க. பார்த்தா சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இங்க நிறைய மனிதர்களோட எலும்புகளை இங்கதான் கவர்மெண்ட் எடுத்தாங்க. அவங்க ஞாபகார்த்தமாவே அந்த டனல் ஃபுல்லா அதை வச்சிருப்பாங்க. சோ அந்த இடத்துக்கு போகும்போது ஹீரோயின் அவங்க மேப்ல மார்க் பண்ண அந்த லொகேஷன் போறாங்க. அந்த வழியா போகலான்னு பார்த்தா அந்த இடத்துல எலும்பால மூடப்பட்டிருக்கும். அது பல மைல் உள்ள ஆழமா போக வேண்டிய இடம். ஆனா கவர்மெண்ட் போக கூடாதுன்னு அந்த இடத்த தடை பண்ணி வச்சிருப்பாங்க. ஹீரோயினும் கேமராமேனும் அப்புறம் எப்படி போய் அந்த கல்லை தேடுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்கும்போது அங்க இருந்த ஒரு பையனும் அதுக்குள்ள போகணும்னா நான் சொல்றேன் பாருங்க, அவன் உனக்கு ஹெல்ப் பண்ணுவான்னு சொல்லிட்டு அந்த பையன் காணாம போயிடுறான். இவங்களுக்கு வேற வழியில அந்த பையனை தேடணும்னு சொல்லிட்டு நைட்டு பாரிஸ்ல இருக்கிற ஒரு ஃபேமஸான பாருக்கு போறாங்க. அங்க போய் அந்த பையனோட பேரை தேடி எல்லாக்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கும்போது ஒரு ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்ட ஒரு பொண்ணு மட்டும் இவங்களை பார்த்து முறைச்சுக்கிட்டே போவா. கேமராமேனும் யார் அந்த பொண்ணு, நம்மள ஏன் பார்த்து முறைக்கிறான்னு சொல்லி அந்த பொண்ணவே அப்படியே ரெக்கார்ட் பண்ணிட்டே இருக்க. இப்ப ஹீரோயின் அந்த பையனை பாத்துருவாங்க. அவன் நல்லா குடிச்சிட்டே இருக்க அவன் கிட்ட நான் டனல ஒரு இடத்துக்கு போகணும், உன்னோட உதவி வேணும் அப்படின்னு சொல்ல, நீங்க போங்க, எதுக்கு என்ன கூப்பிடுறீங்க, அது மட்டும் இல்லாம நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண எனக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்ல, நம்ம போறது சாதாரண டனல்ல அங்க நிறைய ட்ரெஷர் இருக்கும் ட்ரெஷர் இருக்கும் அதெல்லாம் உனக்கு நான் எல்லாமே தந்துடுறேன், எனக்கு அது தேவையில்ல, அந்த இடத்துக்கு நான் போகணுன்றதுதான் என்னோட டெஸ்டினேஷன் அப்படின்னு சொல்ல, உண்மையாவே அந்த இடத்துல இருக்கா, ஆனா நான் அப்படி ஒன்றும் கேள்விப்பட்டதில்ல, சரி இருந்தா நல்லதான் போலான்னு சொல்லி அடுத்த நாள் ஹெல்ப் பண்றவரு அவரோட கேர்ள் ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டு மூணு பேரும் வருவாங்க. ஹீரோயின் கேமராமேனும் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டே இருக்க ஹீரோயினோட ஃப்ரெண்டு வருவாரு. பார்த்து போயிட்டு வாங்க சொல்ல, டனலுக்குள்ள போறவரும் ஏன் உன் ஃப்ரெண்டு வரலன்னு கேட்க, இல்ல இல்ல அவன் வருவான் அவன் வருவான்னு சொல்ல, ஃப்ரெண்டும் வாய்ப்பே இல்லை நான் வரல, உங்களை பார்த்துட்டு போலாம் தான் நான் வந்தேன், சேஃபா போங்கன்னு சொல்லிட்டே இருக்க. இப்ப அவங்க எல்லாமே ஒவ்வொருத்தங்களா வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த டைம் டனலுக்கு ஹெல்ப் பண்ண போறவரோட கையில தழும்பு மாதிரி இருக்கும். அது ஏன்னு சொல்லி அவரோட ஃப்ரெண்டு கிட்டயும் கேர்ள் ஃப்ரெண்டு கிட்டயும் கேட்டா எனக்கு தெரியாது, ஆனா அது ஏன்னு அவங்க கிட்டயும் கேட்காதீங்க, அவன் கடுப்பாயிருவான் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தங்களா பேசிட்டே இருந்துட்டு சரி டைம் ஆயிடுச்சு சீக்கிரமா போகணும், போலீஸ் பார்த்தாங்கன்னா அவன் மாட்டிப்போம்னு சொல்லி எல்லாமே வேக வேகமா டனல் கிட்ட போறாங்க. இந்த ஓட்ட வழியா நம்ம உள்ள போகலாம், அது ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்ல இப்ப அந்த கேவுக்குள்ள அப்படியே உள்ள போய்கிட்டே இருக்காங்க. அப்படி போகும்போது ஹீரோயினோட ஃப்ரெண்டும் பாத்து போங்க சொல்ல இப்ப டக்குன்னு அந்த இடத்துக்கு போலீஸ் வந்து அங்க வந்து ஒருத்தரம் புடிச்சு அடிக்கிறாங்க. அவர்கிட்ட மாட்டிப்போம்னு சொல்லி பதறி போன எல்லாம் வேகமா உள்ள போக அப்ப ஹீரோயினோட ஃப்ரெண்டும் உள்ள வந்துடுறாங்க. நிக்காம உள்ள போயிட்டே இருங்க, இல்லைன்னா அவர் இல்லைன்னா அவர் நம்மள பிடிப்பாரு, அவர்கிட்ட இருந்து எப்படியும் நான் தப்பிச்சு ஓடி வந்துட்டேன்னு சொல்லி ஹெல்ப் பண்றவரும் அப்படியே உள்ள போய்கிட்டே இருக்க இப்போ ஹீரோயினோட ஃப்ரெண்டு செம கோவமா இருக்கான். ஃப்ரெண்டும் மத்தவங்களும் ஏன் அவர் அப்செட்டா இருக்க, நம்ம தான் போலீஸ் கிட்ட தப்பிச்சுட்டோமேன்னு சொல்ல இல்ல. அவனுக்கு இந்த கேவ்ல வரதே பிடிக்காது. ஏன்னா சின்ன வயசானோட தம்பி குகையில தான் மாட்டிட்டு இறந்துட்டான். அதனால அவனுக்கு குகைனாலே பிடிக்காதுன்னு சொல்ல அவர் செம்ம கடுப்பா இருப்பாரு. ஆனா வேற வழி இல்ல, நம்ம உள்ள போய் தான் ஆகணும், வெளியே போனா போலீஸ் கிட்ட மாட்டிப்போம்னு சொல்லி எல்லாம் அப்படியே உள்ள போயிட்டே இருக்காங்க. அப்படி உள்ள போயிட்டே இருக்கும் போது அப்ப ஹெல்ப் பண்றவரும் அந்த ஸ்ப்ரேல அவரோட பேரை எழுதிட்டே போயிட்டே இருக்காங்க. அப்படி நிறைய பேரு பேசிட்டே போகும்போது இப்போ இவங்க பேன்ல பார்த்தா அந்த பொண்ணும் சில ஆட்களும் ஏதோ மந்திரத்தெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஹெல்ப் பண்றவரும் அவங்கள பாக்காதீங்க, வாங்க நம்ம இந்த வழியா போயிடலாம்னு சொல்லிட்டு இந்த குழுவில இருக்கவங்க எல்லாம் பயத்தோடய அப்படியே உள்ள போயிட்டு இருப்பாங்க. அவங்க போக வேண்டிய அந்த எலும்பு இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்துடுறாங்க. இப்ப ஹீரோயினும் எனக்கு என்னவோ இந்த வழியா போக தேவையில்ல, இங்க ஒரு ஓட்டை இருக்கு பாருங்க, இந்த இந்த ஓட்டை வழியா உடைச்சிட்டு நம்ம உள்ள போலாம், அப்பதான் நம்ம ஈஸியா கீழே போக முடியும், நம்ம ட்ரெஷரை கண்டுபிடிக்க முடியும்னு சொல்ல ஹெல்ப் பண்றவரும் அந்த சைடா போனா நம்மளால கீழே ஆழ ஆழத்துக்கு போக முடியாது. என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு இந்த குகையை பத்தி எல்லாமே நல்லா தெரியும். அவ அவன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த குகைக்கு வந்தான். இந்த வழியா தான் உள்ள போனான். போனவன் திரும்பி வரவே இல்லை, பல வருஷங்கள் ஆயிடுச்சு. இந்த கேவை பத்தி நல்லா தெரிஞ்ச அவனாலே ரிட்டர்ன் வர முடியலன்னா நம்ம போனா செத்துருவோம், அது நல்ல பிளேஸே கிடையாது, நான் சொல்ற வழியா வாங்கன்னு சொல்லி இந்த ஓட்ட வழியா போனா அதான் நம்ம ஈஸியா போக முடியும்னு சொல்லி இந்த ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்க ஹீரோயினோட ஃப்ரெண்டும் அவனுக்கு கேவை பத்தி நிறைய தெரியும், அவன் சொல்றதே கேட்கலாமே அப்படின்னு சொல்ல சரி போலான்னும் போது அங்க அந்த எலும்பை தள்ளி விட்டுட்டு போகும்போது கேமராமேனுக்கு அது சுத்தமா பிடிக்காது. என்னடா இடம்னும் போது பாத்து வா, எலி கூட இருக்க வாய்ப்பு இருக்கணும் போது எலி அங்கக்குள்ள வந்தானா என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தள்ளிட்டு எல்லாம் உள்ள போயிட்டே இருக்கு. இப்போ கேமராமேன் கொஞ்சம் குண்டாதுனால அவரால் உள்ள போக முடியாது, மாட்டிப்பாரு. ஆனா எல்லாமே சீக்கிரமா இழு இழு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்க அவர் கஷ்டப்பட்டு உள்ள வந்து விழுத அவங்க வந்த அந்த இடம் கல்லால லாக் ஆயிடுது. இப்ப அங்க இருந்தவங்களும் இது லாக் ஆயிடுச்சு, நம்ம ரிட்டர்ன் போறது கொஞ்சம் கஷ்டம்னு யோசிச்சுட்டே இருக்கு. இப்ப அவங்க திரும்பி பாக்குறாங்க, ஆல்ரெடி அவங்க உள்ள வந்த வழியாவே தான் இதுவும் இருக்கும். எல்லாமே கைட் பண்ண வர போட்டு அடிப்பாங்க, டேய் எங்களை என்ன மாத்தி கூட்டிட்டு வந்துட்டியானும் போது உங்க கூட தானே நானும் வந்தேன், ஆனா எப்படி இந்த இடம் ஒரே மாதிரி இருக்குன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்ல சரி இந்த இடத்துல வேற வழியே இல்ல, நம்ம அந்த ஓட்ட வழியா போய் தான் ஆகணும்னு சொல்லி ஆல்ரெடி ஹீரோயின் சொன்ன அந்த இடத்துக்கே உடைச்சிட்டு உள்ள போறாங்க. அது உள்ள போய் பார்த்தா அந்த இடத்துல கைட் பண்ண ஸ்ப்ரேல பேர் எழுதிட்டே இருப்பார்ல, அதுவும் அங்க இருக்கும். டேய் நீ இந்த இடத்துக்கு வந்ததே இல்லைன்ற, உன் பேர் எப்படிடா இங்க இருந்ததுன்னும் போது நான் அந்த இடத்துக்கு வந்ததே இல்லைங்க, இது எப்படி வந்துச்சுன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டு இருக்க. இப்போ அங்க ஒரு டெலபோனோட சத்தம் கேக்குது. இவளுக்கு ஒண்ணுமே புரியல. அப்படியே உள்ள பொறுமையா போக இப்போ ஒரு பழைய பியானோ இருக்கும். அந்த பியானோ பார்க்க ஹீரோட ஃப்ரெண்டும் நானும் என் தம்பியும் சின்ன வயசுல இந்த பியானோ தான் யூஸ் பண்ணுவோம், ஆனா இதுல ஒரு கீ மட்டும் ஒர்க் ஆகாதுன்னு சொல்லி அந்த பியானோ ஒரு பிளே பண்ணா பிளே ஆகுது. அவர் சொன்ன அந்த கீ மட்டும் ஒர்க் ஆகல. என்னது இது, ஏன் இது இப்படி நடக்குது? ஹெல்ப் பண்ண வரோம் நான் அப்பவே சொல்லல, இந்த வழியா நம்ம வந்திருக்க கூடாது, தப்பான வழி, நம்ம எல்லாம் சாக போறோம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கேன். இப்ப திரும்ப அந்த போன் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. எங்க அது கேட்டுக்கிட்டே இருக்குன்னு சொல்லி இவங்க அப்படியே சத்தத்தை கேட்டு ஃபாலோ பண்ணிட்டே போனா ஒரு பழைய டெலிஃபோன் இருக்கும். அதை எடுத்து ஹீரோயின் காதுல வைக்க, நீ என்கிட்ட பேச மாட்டேன்ற, நீ என்கிட்ட பேச மாட்டேன்ற, இந்த இடத்துக்கு நீ வந்திருக்க கூடாதுன்ற ஒரு நபர் அந்த போன்ல பேசுவாரு. ஹீரோயின் யாரு நீ யாரு நீ கேட்க ரிப்ளை வராதால போனை வச்சிடுறாங்க. இப்ப அந்த இடத்துல யாரோ ஒருத்தரோட சத்தம் கேக்குது. எல்லாம் பயந்து போய் பார்த்தா இப்போ ஹெல்ப் பண்ணவரோட பெஸ்ட் ஃப்ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி காணாம போயிருப்பாரு. அவரு அங்கதான் இருப்பாரு. அவரை பார்த்த ஃப்ரெண்டும் நீ எப்பரா உயிரோட இருக்க, நீ ஓகே தானு சொல்ல, நான் இங்கதான் இருக்கேன், நீங்க வந்து தப்பிக்கணுமா, என் கூட வாங்கன்னு சொல்லிட்டு அவர் நடந்து போயிட்டே இருக்க ஃப்ரெண்டும் அங்க நபர்களும் இவன் கரெக்டான வழியை தான் கூட்டிட்டு போறானா, இவன் நம்பி போலாமான்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே நடந்து போறாங்க. பார்த்தா அந்த இடத்துல மூடப்பட்ட ஒரு கிணற அந்த நபர் காமிப்பாரு. ஹீரோயினும் அந்த கிணத்தை பாக்குறாங்க. நம்ம இன்னும் ஆழமா போகணும்னா இந்த வழியா போனோம்னா கண்டிப்பா சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் இருக்கிற கேப்புக்கு போவோம். அந்த இடத்துல அந்த கல் இருக்க வாய்ப்பு இருக்கு, இதுதான் ஒரே வழின்னு சொல்ல. ஆனா ஆழம் எவ்வளவு தூரம்னு தெரியாது, கீழே என்ன இருக்கணும்னு தெரியாதுன்னும் போது வேற வழி இல்ல, இவ்வளவு தூரம் வந்துட்டோம், எப்படி இருந்தாலும் நம்ம வெளியே போனோம்னாலும் இதுதான் ஒரே ஆப்ஷன் சொல்லிட்டு எல்லாம் ஒவ்வொருத்தங்களா கீழே இறங்கி இறங்கி போவாங்க. அப்படி கீழே இறங்கி நடந்து போயிட்டே இருக்க அந்த இடத்துல ஒரு குறுகலான வழி இருக்கும், கீழே தண்ணி இருக்கும். இன்னும் இந்த இடம் வித்தியாசமா இருக்கணும் போது அவங்க பேசுறது எல்லாமே அப்படியே ஒரு மாதிரி எக்கோ மாதிரி கேட்கும். சின்ன சத்தம் கூட அந்த இடத்துல ரொம்ப பெரிய சத்தமா கேக்குது. இவங்க பயந்துகிட்டே அந்த இடத்துல கடந்து போக இப்போ நிறைய அமானுஷ்யமான சத்தங்கள் கேக்குது. ஹீரோயினோட ஃப்ரெண்டோட இறந்து போன தம்பி உருவம் தெரியுது. அவர் பயந்து போறாரு. இல்ல வேக வேகமா அந்த இடத்த கிராஸ் பண்ணி போறாங்க. இப்ப பார்த்தா அந்த நபர் கரெக்டான வழியதான் காமிக்கிறானா, அவ உண்மையாவே நினைவோட தான் இருக்கானா அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் பேசிட்டு அப்படியே ஃபாலோ பண்ணி போனா பார்த்தா ஒரு செவுரு இருக்கும். அந்த இடத்துல வேற வழியும் இருக்காது. ஹெல்ப் பண்ண ஒரு ஃப்ரெண்டை புடிச்சு நீ என்ன பைத்தியமாடா, கடைசியில எங்களை எங்க கூட்டிட்டு வந்து விட்டுட்ட, உன்னால நாங்க இங்க மாட்டிட்டோமேன்னு சொல்லி அவனை அடிக்க வராங்க. எல்லாமே தடுத்து நிறுத்த ஹீரோயினா ஒரு நிமிஷம் இருங்க, இங்க எகிப்தோட பறவையோட சிம்பிள் இருக்கு. எகிப்தோட பறவை சிம்பிள் இருந்துச்சுன்னா இது ஒரு ட்ராப். இந்த ட்ராப்ல ரொம்ப எக்ஸாக்டா ஒரு கல்லை எடுக்கணும். எடுத்தா நமக்கு தப்பிக்க வழி இருக்கும், இல்லைன்னா இந்த கல்லே நம்மள நசுக்கி சாகடிச்சிடும் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கொடுத்த புத்தகத்துல இவங்க எழுதின விஷயத்தெல்லாம் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல ஒரு கல் எடுக்கணும், அங்க நிறைய அடுக்கடுக்கா கல் இருக்கும், என்ன கல் எடுக்குதுன்னு யோசிக்கும் போது ஹீரோயினோட ஃப்ரெண்டும் ஹீரோயினும் இந்த பிளானட்ல ஏழு பிளானட் இருக்கு, சோ ஏழாவது கல்லை நம்ம எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏழாவது கல்லை அவங்க கஷ்டப்பட்டு எடுக்க அங்க ஒரு ஓட்டை உருவாகுது. அந்த ஓட்டு வழியா இப்ப வேக வேகமா எல்லாருமே அந்த பக்கம் போறாங்க. அப்படி அவங்க உள்ள போகும்போது பாக்குறாங்க ஒரு வயசானவரோட உடல் எலும்பா ஆகாம சதையோட அப்படியே இருக்கும். அவரு எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போனவர். அதெல்லாம் பார்த்து ரொம்ப ஆச்சரியமா பார்த்துட்டே இருக்கும்போது அங்க இருந்த வார்த்தைகளை ஹீரோயின் படிப்பாங்க. பூமிக்கு வரக்கூடிய என்ட்ரன்ஸ் டோர் தான் இந்த வழி, அப்ப இந்த இடத்துலதான் அந்த கல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எழுதின விஷயத்தெல்லாம் படிப்பாங்க. அப்ப அதுல இருட்டான இடத்துலதான் வெளிச்சம் ஒண்ணு உருவாகும் அப்படின்னு எழுதியிருக்கும். அப்ப இருட்டான இடத்துல வெளிச்சம்னா உங்க லைட் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணுங்கன்னும் போது அங்க அந்த தண்ணிக்குள்ள வெளிச்சம் தெரியும். ஹீரோனை இறங்கி அதுக்குள்ள போய் பார்த்தா ஒரு பக்கம் நிறைய தங்கம் வைரம் வைடூரியம்லாம் இருக்கும், மறுபக்கம் ஒரு ஒரு ஓவியம் இருக்கும். இப்ப ஹீரோயின் போன வழியாவே எல்லாருமே போய் பார்ப்பாங்க. அப்ப அங்கிருந்து அங்க எல்லாருமே தங்கம் வைரத்தை பார்த்தவங்க அதை எடுக்கணும்ன்ற ஆசையில அதை எடுக்க முயற்சி பண்ணுவாங்க. அதே நேரம் ஹீரோயினும் அவங்க ஃப்ரெண்டும் அங்க இருந்து அந்த ஓவியத்தை படிப்பாங்க. அந்த ஓவியத்தை பார்த்த ஹீரோயின் என்ன சொல்லுவாங்கன்னா, பூமியும் வானமும் காதலிச்சாங்க. அவங்களுக்கு சூரியன்ற ஒரு மகன் பிறந்தான். ஆனா அவனால வர பிரச்சனைனால இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருந்து காலையில சூரியனை பெத்துப்பாங்க, இரவுல வானம் அந்த சூரியனை மிழுங்கிரும் அப்படின்னு கதைய சொல்லி அந்த இடத்துல இருக்கிற அந்த கல்லை ஹீரோயின் உடச்சி எடுக்கிறாங்க. இந்த கல்லை தான் நம்ம தேடி வந்தோம், இந்த கல்லை இப்ப நம்ம கையில கிடைச்சிடுச்சுன்னு ஹீரோயின் சொல்லிக்கிட்டே இருக்க ஒரு பக்கம் அவங்க கூட வந்தவங்க எல்லாம் தங்கத்தை எடுக்க ஆசைப்படுவாங்க. ஹீரோயின் அதை ட்ராப், அதை தொடாதீங்கன்னு சொல்ல இப்ப அந்த இடமே வெடிஞ்சு செதறுது. இப்ப அங்க அடிபட்டவங்க எல்லாரையும் ஹீரோயினும் அவங்க ஃப்ரெண்டை காப்பாத்தும் போது அப்ப காப்பாத்த வந்தவரோட கேர்ள் ஃப்ரெண்டோட கையில காயமா இருக்கும். ஹீரோயின் அவங்க எடுத்து அந்த கல்லை தேய்ச்சி அந்த பொண்ணோட கை கிட்ட வைக்க அவளோட காயம் எல்லாம் மறைஞ்சு போகுது. எப்படி இது நடந்ததுன்னு ஹெல்ப் பண்றவர் கேட்க, நீங்க தேடி வந்த அந்த தங்கம் ஒண்ணும் பொக்கிஷம் கிடையாது, இந்த கல்லு தான் பொக்கிஷம். இந்த கல்லு கிட்ட சில விஷயம் சொன்னோம்னா நமக்கு வேண்டியது எல்லாமே இந்த கல்லு செஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இவங்க இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்தா அந்த நபர் மட்டும் காணாம போயிருப்பான். எங்க போனானே யாருக்கும் தெரியாது. சரி இந்த இடத்த விட்டு நம்ம போகணும், நமக்கு இப்ப வேற வழி இல்லைன்னு சொல்லி சுத்தி முத்தி எல்லா இடத்தையும் பார்ப்பாங்க. அப்படி எல்லா இடமும் பார்க்க அங்க ஒரு ஓவியம் இருக்கும். அந்த ஓவியம் எல்லாம் ஆழமான இடமும் இருக்கு, மேல போகக்கூடிய வழியும் இருக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டுத்துக்கான ஏரோ மார்க் மாதிரி இருக்கும். அப்ப ஹீரோயின் மேல செவுத்த பாக்குறாங்க. அங்க ஒரு டோர் இருக்கு. ஆனா அந்த டோர் இப்ப லாக்ல இருக்கு. இந்த இடத்த விட்டு நம்ம எப்படி தப்பிக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும் போதுதான் இப்ப ஹீரோயின் யோசிப்பாங்க. மேல போனா மேல ஆழத்துக்கு போ, கீழே போனா கீழே ஆழத்துக்கு. இப்ப நம்ம தப்பிக்க வேண்டிய இடம் மேலையா கீழேயா அப்படின்னும் போது தண்ணி இருக்கு, இங்கதான் வழி இருக்கும்னு சொல்லி அந்த தண்ணிக்குள்ள இருக்கிற இடத்த இடிக்க அது அப்படியே ஓர்ஸா மாறிடுது. ஹீரோயின் இருங்க நான் போய் பாத்துட்டு வரேன்னு கீழே இறங்கி போய் பாக்குறாங்க. ஆனா அந்த இடம் இவங்க பார்த்த இடம் மாதிரில இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டே இருக்கு. இவங்க வந்து அந்த ஓட்டையும் மூடிரும். இப்ப ஹெல்ப் பண்ண வந்தோன்னா சாக போறோமா அப்படின்னு சொல்ல வாய மூடு, நம்ம ஏதாவது யோசிக்கலாம் போது அங்க தண்ணி இருக்கும். அந்த தண்ணி வழியா நம்ம தப்பிக்கலாம்னு சொல்லி திரும்பவும் உள்ள உள்ள நீச்சல் அடிச்சுட்டு வெளியே வந்து பார்த்தா பயங்கரமான சத்தம் கேட்கும். காதை மூடிட்டு எல்லாம் சைலண்டா இருப்பாங்க. இப்போ அவங்க அந்த எழுநூறு வருஷம் இறந்து போன உடல் இருக்கிற அந்த வழியா வந்துட்டாங்க. வந்து பார்த்தா அந்த காணாம போன அந்த நபர் அங்க உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. இப்ப ஹெல்ப் பண்ண வந்தவனோட கேர்ள் ஃப்ரெண்டும் நீ ஓகே தானா, உனக்கு ஒண்ணும் இல்லைன்னும் போது அவன் கத்துவான், பயப்படாத பயப்படாத, நாங்க தான் நாங்க தான் சொல்ல இப்ப அந்த நபர் அந்த பொண்ணு தலையை போட்டு கீழே இடிச்சு இடிச்சு சாகடிச்சுட்டு அவன் காணாம போயிடுவான். எல்லாருக்கும் அதிர்ச்சி. இப்ப ஹீரோயினா அவகிட்ட அந்த கல்லை வச்சு அந்த பொண்ணை காப்பாத்த முடியுமான்னு பார்த்தா அந்த கல்லு வேற செய்யல. அந்த பொண்ணு இறந்து போயிடுவான். அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் கதறி கதறி அழுவான். ஹீரோயினும் மத்த ஆட்களும் இதுக்கு அடுத்து இங்க இருந்தாலும் நமக்கு ஆபத்து, நம்ம நகர்ந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்த வழியாவே போய்கிட்டே இருக்காங்க. அப்படி அந்த கிணறு ஓட்ட வழியா திரும்ப அவங்க கீழே இறங்கி வர இப்போ கேமராமேன் லாஸ்ட்டுக்கு இறங்கும் போது அவனுக்கு அமானுஷமான சத்தம் கேட்டுட்டே இருக்கும். கீழே இருக்கிறவங்க இறங்குன்னு சொல்ல இப்ப மேல இருந்து யாரோ அவன் தள்ளி விட அவன் கீழே விழுந்து இறந்துடுறான். எல்லாருக்கும் பயங்கர ஷாக்கு. என்ன பண்றது அப்படின்னும் போது வேகமா அந்த இடத்த விட்டு போகணும், இல்லைன்னா நம்ம உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படி அவங்க நடந்து போயிட்டே இருக்க இப்ப அந்த இடத்துல எலும்பெல்லாம் இருக்கு. நம்ம தப்பிக்க வழி கிடைச்சிருச்சுன்னு சொல்லி வேகமா அந்த எலும்பு மேல ஏறி அப்படியே அவங்க போயிட்டே இருக்க இப்ப ஹீரோயினோட ஃப்ரெண்டுக்கு அந்த இடத்துல அவனோட தம்பி உருவம் தெரியுது. என் தம்பி என் தம்பி அப்படின்னு சொல்ல ஹீரோயின் இதெல்லாம் உன்னோட இல்யூஷன், நம்பாத அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அவங்க வெளியே வந்துடுறாங்க. இப்ப அந்த இடம் போயிட்டே இருக்கு. இவங்களுக்கு ஒண்ணும் புரியல. அப்படியே நடந்து போறாங்க. இப்ப தூரத்துல ஏதோ வெளிச்சம் மாதிரி தெரியுது. பார்த்தா ஒரு கார் எரியுது. அந்த காருக்குள்ள ஒரு நபர் இருக்கான். இதை பார்த்து ஹெல்ப் பண்ணவர் பயப்படுறாரு. அவனை பார்த்து இது நடந்ததுக்கு நான் காரணம் இல்ல, அது ஒரு விபத்துன்னு சொல்ல இப்ப அந்த ஆவி அவனை போட்டு அப்படியே இழுக்க எல்லாருமே அவன் கையை பிடிச்சி இழுக்கும் போது இப்ப அப்படியே அவன் காணாம போயிடறான். அவனோட ரெண்டு கால் மட்டும் பாறைக்கு நடுவுல இருக்கு. அவன் செத்துட்டான், இங்க நின்னா நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வரும், இங்க இருந்து போகணும்னு சொல்லிட்டு இப்ப இவங்க மூணு பேர் மட்டும் வேகமா போயிட்டே இருக்காங்க. இப்ப பார்த்தா அந்த இடத்துல கருப்பு ஆடை போட்டு ஒரு நபர் சேர்ல உட்காந்துட்டு இருப்பான். இப்ப இவங்க எல்லாருக்கும் சந்தேகம், நம்ம தெரியாம நரகத்தோட கதவு வழியா வந்துட்டோமா, இங்க இருந்து நம்ம தப்பிக்கணும்னு யோசிச்சுக்கிட்டே வேக வேகமா போயிட்டே இருக்க அந்த உருவம் இவங்க ஃபாலோ பண்ணிட்டே வருது. இவங்களும் பயந்து போயிட்டே இருக்க இப்போ ஹீரோயினோட ஃப்ரெண்டோட கழுத்துல அங்க இருந்தா ஒரு பேய் கடிச்சு கிழிச்சிருது. ஆனா அந்த பேய் கிட்ட இருந்து ஹீரோயினும் அங்க இருந்த நபரும் ஹீரோயினோட ஃப்ரெண்டை காப்பாத்திட்டு வந்துடுறான். அந்த கல்லை பயன்படுத்த அந்த கல்லும் வேலைக்காகல. இப்பதான் ஹீரோயின் யோசிக்கிறாங்க, ஒருவேளை நான் தப்பான கல்லு எடுத்துட்டு வந்துட்டேனோ, அந்த இடத்துல ஒரிஜினல் கல் இருக்கும், அது அங்க மறைஞ்சிருக்கும், இந்த கல்லை வச்சுட்டு நான் ஒரிஜினல் கல்லை எடுத்துட்டு வந்து உன்னை காப்பாத்துற இங்கே இருன்னு சொல்லி ஹெல்ப் பண்ண வந்தவரோட ஃப்ரெண்டு ஹீரோயினோட ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் இருப்பாங்க. ஹீரோயின் வேக வேகமா வந்த வழியாவே ஓடி போவாங்க. அப்படி அங்க வந்து தண்ணி வழியா போக அந்த தண்ணி அப்படியே அவங்களுக்கு ரத்தமா மாறுது. ஏதோ ஒண்ணு அவங்களை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுது. எல்லாத்தையும் தள்ளிவிட்டு போக தூக்குல தொங்கின ஒரு நபர் இருப்பாரு. அவர் வேற யாரும் இல்ல, ஹீரோயினோட அப்பா உருவம் தான். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு ஹீரோயின் திரும்ப வேகமா போயிட்டே இருந்துட்டு எடுத்த கல்லை அதே இடத்துல வைக்க அது அப்படியே இழுத்துக்குது. இப்ப அங்க மறைஞ்சு இருக்கிற கல்லு எங்க எங்கன்னு தேட அங்க ஒரு ரவுண்டா கண்ணாடி இருக்கும். அந்த கண்ணாடியில ஹீரோயினோட முகம் தெரியும். அப்ப அந்த கண்ணாடியில பாக்குற முகம் தான் அந்த காயத்துக்கு மருந்தாகும். அப்ப நான் தான் அவ அப்படின்னு தெரிஞ்ச ஹீரோயின் ரிட்டர்ன் வராங்க. அப்ப அவங்க அப்பாவோட உடலை பிடிச்சிட்டே நான் மன்னிச்சிருங்கப்பான்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு இருக்கிற இடத்துக்கு வராங்க. அடிப்பட்டவருக்கு ஹெல்ப் பண்றாங்க. உடனே அவருக்கு சரியாயிடுது. இந்த இடத்த விட்டு நம்ம உடனே போகணும் அப்படின்னு சொல்லி வேக வேகமா அந்த இடத்த தாண்டி போயிட்டே இருக்காங்க. ஆனா அவங்கள சுத்தி நிறைய அமானுஷமான விஷயங்கள் அவங்க கண்ணுக்கு தெரிஞ்சுட்டே இருக்க பயந்து போன அவங்க ஓடிக்கிட்டே இருக்க இப்ப அவங்க ஒரு கிணத்தை பாக்குறாங்க. கிணறு ரொம்ப ஆழமா இருக்கு. ஒரு பேப்பரை எரிய வச்சு தூக்கி போடுறாங்க. இது ரொம்ப ஆழமா இருக்கு, நம்ம கிட்ட கயிறும் இல்ல, நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்ல ஹீரோயினோட ஃப்ரெண்டும் எனக்கு தம்பியோட உருவம் தெரியுது, எனக்கு தெரிஞ்சு நான் சாக போறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிட்டே இருப்ப ஹீரோயின் வாயை மூடுங்க, இதுல இருந்து தப்பிக்க ஒரே வழி நம்ம இந்த இடத்துல இந்த கிணத்துல குதிக்கணும் அப்படின்னு சொல்ல வாய்ப்பே இல்லை, இதுக்குள்ள நம்ம குதிச்சோம்னா செத்துருவோம், நம்ம கிட்ட கயிறு இல்ல, விளையாடுறியான போது நான் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்டு கிட்ட உனக்கே அவன் தம்பியோட உருவம் தெரியுது, லாஸ்ட் நீ அவங்க கிட்ட என்ன பேசின அப்படின்னும் போது அவனோட காலத்துல மாட்டின பிறகு நீ வெயிட் பண்ண நான் உன்னை காப்பாத்த வரேன்னு சொன்னேன், ஆனா நானே மாட்டிக்கிட்டேன், என்னால என் தம்பியை காப்பாத்த முடியல, எனக்காக அவன் காத்துட்டு இருந்த இறந்தான், அப்போ உன் மேல தப்பு இருக்கே நீ உணர்ந்தியான்னும் போது நான் உணர்றேன், நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல இப்ப இன்னொருத்தவங்க கிட்ட இருந்து நீ என்ன தப்பு பண்ண, எனக்கு குழந்தை இருக்கான், ஆனா அவன் என் குழந்தையெல்லாம் சொல்லி அவன் முகத்தை பார்க்காம நான் ஒதுக்கி வச்சேன், நான் பண்ணது தப்பு அப்படின்னு அவன் சொல்ல ரெண்டு பேரும் தப்ப சொல்லிட்டீங்களே, இங்க இருந்து குதிக்கலாம் வாங்கன்னும் போது விளையாடுறியா, வேற வழி இல்ல, குதிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி மூணு பேரும் கையை பிடிச்சு உள்ள குதிக்கிறாங்க. ஆனா அவங்க குதிக்கும் போது நிறைய அவங்களோட பாஸ்ட் அவங்க கண்ணுக்கு அப்படியே தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. இப்ப அதுக்கு அடியில விழுகுறாங்க. ஆனா மூணு பேரும் உயிரோட தான் இருக்காங்க. ஆனா அது ட்ராப் மாதிரி இருக்கு. வெளியே போக எங்க ஒரு வழியும் இல்ல, நம்ம மாட்டிக்கிட்டோம், நம்மளால வெளியே போக முடியாதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் புலம்பிட்டே இருக்க ஹீரோயின் இதுல கண்டிப்பா எட்ஜு ஒண்ணு இருக்கும், அதை நம்ம கண்டுபிடிக்கணும் போது கீழே ஒரு வட்டம் இருக்கும். அந்த வட்டத்தை அவங்க எடுக்க ட்ரை பண்றாங்க, பல முயற்சி பண்றாங்க, அதை எடுக்கவே முடியாது. இப்போ ஹீரோயின் கீழ் பக்கமா புஷ் பண்ணலாம் அப்படின்னும் போது கீழ் பக்கமா புஷ் பண்ணி தள்ளுறாங்க. பார்த்தா அந்த இடத்துல செடி காத்து கொடி எல்லாம் உங்களுக்கு தெரியுது. தப்பிக்கிற வழின்னு சொல்லி அப்படியே தலைகீழ வராங்க. பார்த்தா அது நேர்ல இருக்கு. இவங்க பூமிக்கு வந்துட்டாங்க. மூணு பேரும் வெளியே வந்து நிம்மதியா இருக்காங்க. அந்த மூணாவது நபர் ஆளை விடுங்கடா சாமின்னு சொல்லி அந்த இடத்த விட்டு வேகமா போயிடுறாரு. ஹீரோயின் அந்த டாக்குமெண்ட் ரெடி பண்ணும் போது லாஸ்ட் கேள்வி ஹீரோயின் கிட்ட கேட்கும் போது ஹீரோயின் அவங்க கிட்ட அந்த புதையல கிடைச்சா எனக்கு பணம் பிரச்சனை போகும், நான் பணக்காரையா ஆவேன்னு சொல்லி இந்த விஷயம் நான் பண்ணல, மறைக்கப்பட்ட உண்மையை நான் கண்டுபிடிக்கணும், அதுக்குதான் நான் முயற்சி பண்றேன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ரெக்கார்டை காமிச்சு இதோட இந்த படத்தை முடிக்கிறாங்க. சரி மக்களே, படம் இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கான்செப்ட் படம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா நாங்க மேல காமிக்கிற இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான படத்தை நான் உங்களை சந்திக்க வரேன். Until then, bye.